ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம சேனலில் என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். தந்தலை மலையில் இருக்கக்கூடிய மரங்கள் மற்றும் செடிகள் பற்றின சித்தர் விளக்கங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது மலை அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு உயிர் இருக்கக்கூடிய தியான மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உயிர் இருக்கக்கூடிய தியான மண்டலமாக இருக்கிறனால அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதமான நாதத்தை ஏற்படுத்தும், ஒரு சக்தியை ஏற்படுத்தும், ஒரு தத்துவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தாங்கி நிற்கும். அதனால் தந்தலை மலைப்பகுதியில் காணப்படக்கூடிய தாவரங்கள் சாதாரண தாவரங்கள் அல்ல. அது வந்து பார்த்திங்கன்னா யோக சக்திகளை தாங்கி நிற்கக்கூடிய உயிர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய மரங்கள் இருந்தாலும் சித்தர் விளக்க விள விளக்கி இருக்கக்கூடிய ஒரு சில மரங்களை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே நாகத்தாரை மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அதை பற்றி அந்த மரத்தை பற்றி சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தலை மலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாம்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கிறனால இந்த மரம், அதாவது நாகத்தாரை மரம், குண்டலினி சக்தியை வந்து பாதுகாக்கும் காவலராக இருக்குது அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. ஸோ அது பேரையே நாகத்தாரை மரம். ஸோ அந்த என்னென்னா அந்த நாகசக்தியை வந்து தாங்கி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மரம். நாகத்தாரை இருக்கும் இடம் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னா அதிர்ஷ்ட நாகசக்தி சூழ்ந்த இடமா இருக்கும். அதாவது இந்த மரத்தினுடைய தலையில் அமர்ந்து யாராவது ஒருத்தவங்க தியானிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்பைனல் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான சூடு அலை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாதம் வந்து உணரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வில்வ மரம். வில்வ மரம் நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். இது சிவசக்தியினுடைய இருப்பிடம் இருக்கக்கூடியதான் வில்வ மரம். ஸோ தந்தலை மலையில் வில்வம் வந்து காணப்படக்கூடிய இடங்களில் சிவ அக்னி புள்ளிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் அப்படிங்கிறவர் சிவனினுடைய ஞான வடிவம் இல்லையா, அதனால் வில்வ மரம் வந்து அங்கே இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து முருகன் வந்து தியானத்திற்கு எளிதில் இணைக்கப்படும் ஒரு நாத புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா முருகன் தியானத்திற்கு எளிதில் நம்ம இணைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அரச மரம். ஸோ இது என்னென்னா சித்தரனுடைய தியான மரம். அரசம் இருக்கும் இடத்தில் பிராணநாதம் வந்து மிகவும் சக்தியாக ஓடிக்கொண்டு இருக்கும். அதனால் சித்தர்கள் இதனை வந்து எட்டடி யோக மூச்சின் வாசஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு கீழே அமர்ந்து மூச்சு எடுக்கிறதே ஒரு தியானம் அப்படின்னு சித்தர்கள் நம்புகிறாங்க. அடுத்தது அத்தி மரம். அத்தி மரம்னா அகத்து சிந்தனை வந்து விழிப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த மரம் மனிதருக்குன் மனதின் உள்ளே இருக்கும் இழுக்கும் தன்மையை வந்து கொண்டது. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றாம் கண் நடத்தை வந்து திறக்கும் அமைதியான காட்சி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மரத்தை இடையில உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா மூன்றாம் கண் நடத்தை வந்து திறக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க.
அடுத்தது இலந்தை மரம். அதாவது மூலாதார சக்தி நிலை பெறக்கூடிய மரம். அதாவது நிலத்தை பிடிக்கும் ஆழமான வேர்களால் இந்த மரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல மூலாதார சக்கர நிலைப்பேறு மிக வலுவாக இருக்கும். அப்போ இலந்தை நிழல் இளமை உயிரின் நிலைப்பேறு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கொன்றை மரம். ஸோ கொன்றை மலர் வந்து பார்த்திங்கன்னா சிவனின் மலர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் முருகன் வழிபாடு செய்யும் இடங்களில் சித்தர்கள் இது என்ன சொல்கிறாங்கன்னா ஞான மஞ்சள் ஒளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொன்றை மரம் வந்து சிவனின் மலராக இருந்தாலும் தந்தலைமலை முருகப்பெருமான் நினச்சி வழிபாடு செய்யறதுனால இதுக்கு ஞான மஞ்சள் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கு கீழே உட்காந்து தியானிக்கும் போது நம்ம மூளையினோட பிங்களா நாடி வந்து சுத்தம் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வேப்ப மரம். இது வந்து ஆவி சுத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தந்தலை மலையில் வேப்ப மரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல பாம்பு ஆற்றலினுடைய நுழைவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்புகள் வேப்ப மரத்தை தொடாமல் சுற்றி செல்வது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உட்புற நாத சுத்தத்தால் தான் அதை வந்து வேப்ப மரத்தை தொடாமல் வேப்ப மரத்தை சுற்றி வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிறு புதர்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த சிறு புதர்கள் புதர்கள் பற்றி சித்தர்களுடைய குறிச்சொற்கள் என்ன அப்படின்னா அருகம்புல். அதாவது அருகம்புல் வந்து மனத்தினுடைய கிளர்ச்சியை வந்து தணிக்கும், நம்மளுடைய ஆவி வந்து சுத்தமாகும்னு சொல்கிறாங்க. மூங்கில்கள் நாதம் ஓடக்கூடிய இடம், காற்று தியான சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. கொடி வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடி வகைகள் இடத்தில் உள்ள ஆற்றலை கட்டி வந்து வச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. துளசி வந்து நம்முடைய மனோபலம் மற்றும் ஆன்மீக வாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சித்தர்கள் கூறிய முக்கிய ரகசியம், தந்தலை மலை பகுதியில் மரங்கள்லாம் சும்மா வளர்க்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மரமும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் புள்ளியை வந்து சமநிலைப்படுத்தும் வகையில் தான் இயற்கையாகவே அது அமைக்கப்பட்டுள்ள ஒரு யோக எனர்ஜி, அது எனர்ஜி கிரிட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இதனை சித்தர்கள் சக்தி வனம், அதாவது சித்தாவன மண்டலா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தந்தலை மலையில் இருக்கக்கூடிய மரங்கள் மட்டும் இல்லை, செடி கொடிகள், அருகம்புல் இதுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆன்மீக விளக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்க புதுசாக நீங்கள் கற்றுக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், தந்தலை மலை திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. எல்லோரும் அங்கே போய் தியானம் பண்ணுங்கள். மனசார தியானம் பண்ணுங்கள், மௌனமாக தியானம் பண்ணுங்கள். உங்களுடைய வே வேண்டுதல் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம நாளைக்கு வேறு ஒரு டாப்பிக்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் friends. Thank you all by subscribers and viewers.